காலையில் டிஃபனுக்கு, அப்படி இல்லைன்னா நாலு மணிக்கு ம மரவள்ளி கிழங்கு அடை செய்யலாம், வடை செய்யலாம், கிள்ளு கில்லாக போட்டு பகடா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அடை அரிசியை ஊற வச்சு அரைச்சி அதில் இந்த இதை சீவி போடுறது. நல்லா மரவள்ளி கிழங்கை கழுவிட்டு தோல் நல்லா செதுக்கிட்டு தோல் நல்லா செதுக்கிட்டு நீங்கள் அரிசியோடையும் போட்டு அரைக்கலாம். நான் வந்து நல்லா கேரட் சீவுற மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அரிசி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், இட்லி அரிசி இருக்கு இல்லையா, குண்டரிசி, அதை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. புழுங்கல் அரிசி ஊற வச்சுட்டு இதை வந்து நல்லா சீவிக்கணும். நல்லா கேரட் சீவுறதுல அந்த பெரிய ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் நல்லா சீவிக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி இது இல்லைன்னா நீங்கள் வந்து சின்ன சின்னதாக அரிசியோடையே போட்டு அரைச்சிடலாம். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சீவிக்கிட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் மற்ற மற்றது பானிபூரி இந்த மாதிரி பாவு பஜ்ஜின்னு வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் அடை மாதிரி வடை மாதிரி கில் வடகம் மாதிரி செய்யலாம். காலைல டிஃபனுக்கு கூட வச்சுக்கலாம். தேங்காய் சட்னி கார சட்னியோடு சேர்த்து கே டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து நான் சீவி வச்சுக்கிட்டேன், எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கிழங்கு, அது நீட்டாக பெரிய கிழங்கு ஒன்று எடுத்து சீவி தோல் செதுக்கிட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரிசியில் வந்து இப்போ அரைக்க போகிறோம். அரிசி வந்து உங்களுக்கு தேவையான அரிசி எடுத்துக்கோங்க. அரிசியில் வந்து இப்போ நான் மிளகா, காஞ்ச மிளகா, சோம்பு, மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சதுக்கப்புறம் சோப்பு போடுறேன். சோம்பு கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கோங்க. சோம்பு கூட இஞ்சி கூட போடுங்க. கொர கொரப்பாக அரைக்கணும். கொர கொரன்னு உப்பு, கல் உப்பு, பிங்க்கு உப்பு அது. மஞ்சள் போட்டுக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிங்க. ஒரு முக்கால் வாசி தான் நீங்கள் அரைக்கணும். திப்பி திப்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இஞ்சியும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ நான் அரைச்சி அந்த அரிசியை கொர கொரப்பாக தான் கெட்டியமாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம அடை மாதிரி தட்ட போகிறோம் தோசைக்கல்ல, அதனால் கெட்டியமாக அரைச்சிட்டேன். நீங்கள் கரைச்சி கூட நைஸாக அரைச்சி கரைச்சி கூட தோசை மாதிரி கூட ஊற்றலாம். நான் இப்போ அடை வடை அந்த கில்லு பக்கோடா மாதிரி செய்ய போகிறோம். அதனால் பார்க்கலாம். இதை நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிட்டோமா. கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா நிறையா போடுங்க. நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான், அதையும் போடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சியையும் அந்த அரிசி கூடயே நான் போட்டு அரைச்சிட்டேன், மிளகா சோம்புலாம். இப்போ அந்த இது இல்லையா, அந்த செதுக்கி வச்சுருந்தேன்ல கேரட் சீவுற மாதிரி அந்த மரவள்ளி கிழங்கு, அந்த கிழங்கையும் அதில் நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிடுங்க. சூடாக உட்கார வச்சு போட்டு கொடுங்க. ஆறி போச்சுனாலும் கொஞ்சம் ஹார்டாக நல்லா இருக்காது. சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் சாப்பிட்றதுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி மெலிசாக கூட தட்டலாம், கனமாகவும் தட்டலாம், தோசை மாதிரியும் கரைச்சி ஊற்றலாம். அதனால் வெங்காயம் வெங்காயம் நைஸாக அரைஞ்சி நீங்கள் பொடியாகவும் அரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் நீட்டு நீட்டாக அரிஞ்சிக்கிட்டேன். எங்களுக்கு அந்த சாப்பிடும்போது வெங்காயம் இருந்தால் பிடிக்கும். நல்லா வெங்காயத்தை நல்லா இது பண்ணி விடுங்க. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா இது பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி நல்லா பக்குவமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். உருட்டுற பதத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். தோசைக்கல்லை வச்சு தண்ணியை தொட்டுக்கோங்க. கையில் தண்ணியை தொட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே மெலீஸாக எவ்வளோ முடியுமோ மெலீஸாக தட்டிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்போல்லாம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களுக்கு இது தான் இது மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ தான் எங்கள் பிள்ளைங்க பானிபூரி, பாவு பஜ்ஜி, பீஸா, பர்கர்னு கேட்குது. நாங்களாம் இதை தான் சாப்பிட்டோம். என் சின்ன பையனுக்கு காலைல நான் இதை சாப்பிட்றேன்னு தெரிச்சு ஓடிட்டான். அப்புறம் ஒன்றே ஒன்று சாப்பிட்டான், உட்கார வச்சு கொடுத்தேன். இதெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது எங்களுக்கு அப்படியே இதாக இருக்கும். அடுத்தது நான் ஒரு அடை செஞ்சு பக்கத்தில் போட்டுட்டேன். அந்த அடையை நான் உங்களுக்கு வடை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். சின்னதாக உருட்டி அப்படியே குழி ஒரு சின்னதாக ஒரு குழி மாதிரி போட்டு நான் உளுந்த வடை செய்வோம்ல, அதே மாதிரியே போட வேண்டியதுதான். மெதுவாக வேணும், ரொம்ப சாஃப்டாக வேணும்னா சீக்கிரம் எடுத்துருங்க. கொஞ்சம் முருவலாக வேணும்னா கொஞ்சம் நேரம் விட்டு எடுங்க. தோசை அந்த அடையாகட்டும் இந்த வடை மாதிரி போடுறதாகட்டும், கில்லு வடை மாதிரி போடுவோம் இல்லையா, பகோடா மாதிரி அதுவாகட்டும், இந்த மாதிரி தான் இருக்கும். சூடாக உடனே சாப்பிட்றணும். கார சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீங்கள் பிக்கும்போது அதில் உள்ள அந்த இதெல்லாம் இருக்கும். நான் இது வந்து கிள்ளி கிள்ளி போடுறேன். இப்போ அடுத்தது நான் கிள்ளி கிள்ளி போடுறேன். பகோடா மாதிரி இருக்கும். நல்லா மொருவலாக சா நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு தேவையான காரம் போடுங்க, உப்பு கரெக்டாக போடுங்க, கறிக்காமல் உப்பு கரெக்டாக போடுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு காலை டிஃபனுக்கு. கொஞ்சோண்டு கிள்ளு வடம், ரெண்டு வடை ரெண்டு வடை மாதிரி ஒரே ஒரு அடை தோசை. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. காலை டிஃபனாகவும் சாப்பிட்லாம். நைட்டில் வேணாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். மரவள்ளி கிழங்கு அடை வடை செய்யலாம். மலையாளிஸ்லாம் வந்து அதில் புட்டு செய்கிறாங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து இதில் வந்து குழம்பு கூழ் மாதிரி கிண்டி குழம்பு ஊற்றி சாப்பிட்றாங்க. ஃபுல்லாகவுமே நம்ம நெற்பயிர் மாதிரி அவங்களுக்கு ஃபுல்லாகவுமே இந்த மரவள்ளி கிழங்கு தான் அவங்களுக்கு. நிறைய ஐ ஐட்டம் இதில் செஞ்சு சாப்பிட்றாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து ஒரு இதில் பார்த்தேன் நான். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.